அண்ணாமலைதான் கூட்டணிக்கு தடையாக இருந்தாரா? amithsha அளித்த பதில். வணக்கம் நண்பர்களே. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் இணைந்து போட்டியிட்ட அதிமுகவும் பாஜகவும் மீண்டும் வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் இணைந்து போட்டியிட போகிறார்கள். இதற்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் அதிமுகவின் முன்னாள் தலைவர்களை அண்ணாமலை கடுமையாக விமர்சனம் செய்ததாக சொல்லி பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறியது அதிமுக. இந்த நிலையில் இன்று மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகி இருக்கிறது. இதற்கான நிகழ்ச்சி சென்னையில் நடைபெற்றதை அடுத்து மீடியாக்களை சந்தித்தார் மத்திய அமைச்சர் amithsha. அப்போது அவருடன் அண்ணாமலையும் எடப்பாடியும் ஒரே மேடையில் அமர்ந்திருந்தார்கள். இதையடுத்து அவரிடத்தில் பாஜக தலைவர் பொறுப்பிலிருந்து அண்ணாமலை மாற்றப்பட்ட பிறகுதான் இந்தியா கூட்டணி உருவாகி இருக்கிறதா என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு, இதில் கொஞ்சம் கூட உண்மை இல்லை. இப்போது கூட அண்ணாமலை பாஜகவின் மாநில தலைவராகத்தான் இருக்கிறார். தலைவராகத்தான் அவர் உங்கள் முன்பு அமர்ந்திருக்கிறார். தமிழ்நாட்டில் பாஜக வளர்வதற்கு அண்ணாமலை மிக கடுமையாக உழைத்திருக்கிறார். அதோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டின் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக ஒரு வலுவான கூட்டணி உருவாக்கி இருக்கிறது. இதன் பிறகு அண்ணாமலையின் அதிரடியான அரசியல் தேசிய பாஜகவுக்கு பயன்படுத்தப்பட இருக்கிறது என்று கூறினார் amithsha. அதையடுத்து அண்ணாமலை தேசிய அளவில் என்ன பொறுப்பு கொடுக்க போகிறீர்கள் என்று மீடியாக்கள் கேள்வி கேட்டபோது, அவருக்கு தேசிய அளவில் முக்கிய பொறுப்பு கொடுக்க முடிவெடுத்துள்ளோம். அது குறித்து விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளிவரும். அண்ணாமலைக்கு ஏற்ற சரியான பதவி கொடுக்கப்படும் என்று அவர் கூறியதை அடுத்து, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டு அரசியலில் அண்ணாமலையின் பங்களிப்பு இருக்குமா என்று கேட்ட இன்னொரு கேள்விக்கு, தேசிய அரசியலுக்கு அண்ணாமலையை அழைத்து செல்வது என்று முடிவெடுத்துவிட்டோம். என்றாலும் தமிழ்நாட்டு அரசியலிலும் அவர் இருக்கத்தான் செய்வார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழக அரசியலில் அண்ணாமலையின் பங்களிப்பு இருக்குமா இல்லையா என்பதை தேர்தல் நேரத்தில் தான் ஆலோசித்து முடிவெடுப்போம். அது குறித்து இப்போதே எதுவும் சொல்ல முடியாது என்று பதில் கொடுத்தார் மத்திய அமைச்சர் amithsha. இந்த நேரத்தில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு தேசிய பாஜகவில் பொருளாளர் பதவி கொடுக்க இருப்பதாக தற்போது தகவல் வெளியாகியிருக்கிறது. இதை இன்னும் சில தினங்களில் தேசிய பாஜக தலைவர் யார் என்று அறிவிக்கும் போது முறைப்படி அறிவிப்பார்கள் என்றும் கூறப்படுகிறது. இதை பிரஸ் மீட்டில் திமுக ஆட்சி குறித்து amithsha பேசும்போது, மு க ஸ்டாலின் ஆட்சியில் ஏகப்பட்ட சட்டவிரோத சம்பவங்கள் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக திமுகவில் மு க ஸ்டாலின், உதயநிதி தொடங்கி அனைவருமே ஊழல் செய்து கொண்டு இருக்கிறார்கள். தற்போது எனக்கு கிடைத்த தகவல் படி மணல் குவாரி, நிலக்கரி, டாஸ்மாக் போன்ற துறைகளில் மட்டுமே நாற்பதாயிரம் கோடி வரை இவர்கள் ஊழல் செய்துள்ளார்கள். இதற்கான அனைத்து ஆதாரமும் டெல்லிக்கு வந்திருக்கிறது. அதனால் அடுத்த கட்டமாக மு க ஸ்டாலின், உதயநிதி இரண்டு பேருமே விசாரிக்கப்பட உள்ளார்கள். இவ்வளவு ஊழல் செய்துவிட்டு இவர்கள் மிக நேர்மையான அரசியல் செய்வது போன்று நாடகம் ஆடுகிறார்கள் என்று கூறிய amithsha, தங்களது ஊழலை மறைக்க வேண்டும், மக்களை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காகத்தான் தொகுதி மறுசீராய்வு, நீட் தேர்வு போன்ற விஷயங்களை மு.க.ஸ்டாலின் கையில் எடுத்திருக்கிறார். ஆனால் இது எதுவுமே வேலைக்காகாதது. திமுகவின் இந்த பொய்யான அரசியலை தமிழ்நாட்டு மக்கள் நம்ப மாட்டார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் வரப்போவது உறுதி என்று அதிரடியாக கூறியிருக்கிறார் மத்திய அமைச்சர் amithsha. அந்த வகையில் நாற்பதாயிரம் கோடி ஊழல் விவகாரத்தில் மு.க.ஸ்டாலின், உதயநிதி இரண்டு பேரும் கட்டம் கட்டப்படுவார்கள் என்பது இதன் மூலம் தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, amithsha நிகழ்ச்சியில் பேக்ரவுண்ட் மாறியதால் ஏற்பட்ட சலசலப்பு, திமுக பரப்பிய வதந்தி. சென்னையில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் இன்று மத்திய அமைச்சர் amithshaவை எடப்பாடி பழனிசாமி சந்திக்கிறார். அப்போது அதிமுக பாஜக இடையிலான கூட்டணி ஒப்பந்தம் முடிவாகிறது என்று ஏற்கனவே செய்திகள் வெளியாகி வந்தது. ஆனால் இதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வந்தபோது அந்த ஹோட்டலில் அமைக்கப்பட்ட மேடைக்கு பின்னணியில் தேசிய ஜனநாயக கூட்டணி பிரஸ் மீட் என்று முதலில் ஒரு பேக்ரவுண்ட் வைத்திருந்தார்கள். ஆனால் திடீரென்று அதை எடுத்து விட்டார்கள். அதன் பிறகு மத்திய அமைச்சர் amithsha மீடியாக்களை சந்திப்பதாக பிரஸ் மீட் பேக்ரவுண்ட் வைத்தார்கள். அதை பார்த்ததும் இன்றைய தினம் அதிமுக பாஜக கூட்டணி ஒப்பந்தம் நடைபெறவில்லை, amithshaவை சந்திக்க எடப்பாடி பழனிசாமி மறுத்துவிட்டார் என்பது போன்று திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் தங்களது ஊடகங்களில் பரபரப்பு செய்தியை பரப்பினார்கள். குறிப்பாக amithsha போட்ட ஒப்பந்தத்திற்கு எடப்பாடி பழனிசாமி உடன்படவில்லை, அதன் காரணமாகவே இந்த கூட்டணி ஏற்பட வாய்ப்பு இல்லை என்பது போன்று தங்களது ஐடி விங்கில் திமுக செய்தி பரப்பியது. ஆனால் அவர்கள் அப்படி ஒரு செய்தியை பரபரப்பாக வெளியிட்டு வந்த சிறிது நேரத்திலேயே எடப்பாடி பழனிசாமி தனது வீட்டிலிருந்து புறப்பட்டு amithsha தங்கியிருந்த ஹோட்டலுக்கு சென்றார். அப்படி அவர்கள் அந்த மேடையில் அமர்ந்து கூட்டணி ஒப்பந்தம் குறித்து பேசிய போது amithsha பிரஸ் மீட் என்று இருந்த பேக்ரவுண்ட் மாற்றப்பட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி பிரஸ் மீட் என்ற இன்னொரு பேனரை வைத்தார்கள். அந்த வகையில் கூட்டணி ஒப்பந்தம் நடைபெறும் போதுதான் அந்த பேக்ரவுண்டை வைக்க வேண்டும் என்பதற்காக ஆரம்பத்தில் வைத்திருந்த அதை எடுத்துள்ளார்கள் என்பது அதன் பிறகு தெரிய வந்தது. இதன் காரணமாக amithshaவை எடப்பாடி சந்திக்கவில்லை என்று திமுக பரப்பி வந்த செய்திகள் பொய்யாகிவிட்டன. மேலும் இப்படி அதிமுக பாஜக கூட்டணி டீல் உருவாகிவிட்டதால் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள எஸ்டிபிஐ என்ற இஸ்லாமிய கட்சியை தங்கள் பக்கம் இழுத்திருக்கிறார் ஸ்டாலின். அதோடு இன்றைய தினம் amithsha வெளியிட்ட ஒரு அறிவிப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதாவது அதிமுக பாஜக கூட்டணியில் இணையும் கட்சிகளுடன் அடுத்தடுத்து பேச்சுவார்த்தை நடைபெறும், தேர்தல் வெற்றிக்கு பிறகு கூட்டணி ஆட்சி அமைக்கப்படும் என்று அறிவித்தார். இதன் காரணமாக ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெற வேண்டும் என்று நினைக்கும் மேலும் பல கட்சிகளும் அடுத்தடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வருவார்கள் என்பது தெரிய வந்துள்ளது.
அடுத்த செய்தி. அமலாக்கத்துறை சம்மன் எதிரொலி. அப்போலோவில் படுத்துக்கொண்ட கே என் நேருவின் தம்பி. கடந்த சில தினங்களுக்கு முன்பு திமுக அமைச்சர் k.n.nehru மற்றும் அவரது மகன் அருண் நேரு, அவரது தம்பி ravichandran ஆகியோரின் வீடு, அலுவலகம், நிறுவனங்களில் அமலாக்கத்துறை அதிரடி சோதனை நடத்தியது. அப்போது ஐநூறு கோடிக்கு மேல் வரி ஏய்ப்பு நடந்ததற்கான ஆதாரங்களை அமலாக்கத்துறை கைப்பற்றியது. அது மட்டுமின்றி டாஸ்மாக் துறையில் ஊழல் செய்து சம்பாதித்த பணம் இவர்களின் நிறுவனங்களில் பயன்படுத்தப்பட்டிருப்பது தெரியவந்தது. அந்த வகையில் டாஸ்மாக் துறையில் அரசாங்கத்தை ஏமாற்றி சம்பாதித்த பணத்தில் ஒரு பங்கு அமைச்சர் கே.என்.நேருவின் பின்னணியில் செயல்பட்டு வரும் நிறுவனங்களுக்கு முதலீடு செய்யப்பட்டிருப்பது தெரியவந்தது. இதன் காரணமாகவே ஏற்கனவே கே.என்.நேருவின் தம்பி ravichandran இடத்தில் விசாரணை நடத்திய அமலாக்கத்துறை தற்போது மீண்டும் அவருக்கு சம்மன் அனுப்பியுள்ளார்கள். இது விசாரணையை எப்படியும் முடுக்கிவிட வேண்டும் என்று டெல்லிக்கு ஓடோடி சென்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்துவிட்டு வந்தார் அமைச்சர் k.n.nehru. ஆன போதிலும் அவர்கள் டாஸ்மாக் ஊழல் பணத்தை தங்களது நிறுவனங்களில் பயன்படுத்தி இருப்பது உறுதியாகிவிட்டதால் தற்போது அமலாக்கத்துறை ravichandran ஐ விசாரணைக்கு ஆஜராகுமாறு சம்மன் அனுப்பியுள்ளார்கள். இதன் காரணமாகவே இந்த வழக்கை திசை திருப்பும் முயற்சியாக தனக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாக சொல்லி தற்போது சென்னையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் ravichandran. ஆனால் இதுபோன்று தாங்கள் முறைகேடு செய்த ஆதாரங்கள் அமலாக்கத்துறையின் கையில் சிக்கிவிட்டால் பல பெரும்புலிகளும் உடல்நலக்குறைவு ஏற்பட்டது போன்று மருத்துவமனையில் போய் படுத்துக்கொள்வது வழக்கமான விஷயம் என்பதால் தற்போது அப்போலோ மருத்துவமனை வட்டாரத்தை அணுகி அவரது உடலில் உண்மையிலேயே பிரச்சனை உள்ளதா, இல்லை விசாரணையில் இருந்து தப்பிக்க இப்படி அவர் நாடகம் ஆடுகிறாரா என்று அமலாக்கத்துறை தரப்பு விசாரித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
நண்பர்களே, திமுக ஆட்சியில் மு க ஸ்டாலினும் உதயநிதியும் நாற்பதாயிரம் கோடிக்கு மேல் ஊழல் செய்திருப்பதாக வெளிப்படையாக அறிவித்துள்ள amithsha, இது குறித்த ஆதாரங்கள் டெல்லிக்கு வந்துவிட்டதால் கூடிய சீக்கிரமே அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அறிவித்திருப்பது. இன்று amithsha பங்கேற்ற நிகழ்ச்சியின் பேக்ரவுண்ட் மாற்றப்பட்டதால் பாஜகவின் கண்டிஷனுக்கு அதிமுக ஒத்துக்கொள்ளவில்லை. அதனால் அவர்கள் கூட்டணி உருவாக வாய்ப்பில்லை என்று திமுக பரப்பிவிட்ட வதந்தி மற்றும் விசாரணைக்கு ஆஜராகும்படி அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பிய நிலையில் அமைச்சர் k.n.நேருவின் தம்பி ravichandran உடல்நிலை சரியில்லை என்று சொல்லி அப்பல்லோ மருத்துவமனையில் அட்மிட் ஆகியிருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.